இப்ப கூட நம்ம ஸ்டாலின் அரசாங்கம் கூட என்ன பண்ணுச்சு, பரந்தூர்ல அந்த விமான நிலையத்துக்கு எதிராக மக்கள் போராட்டம் நடத்தினாங்க. அந்த விவசாயிகளுக்கு மேல வந்து குண்டாஸ் ஆக்ட் போட்டார். இவர் சமூக நீதி பேசுறார். இது ஒரு பக்கம் இருக்குது. யாரெல்லாம் அரசை எதிர்த்து போராடுகிறார்களோ அவர்கள் எல்லாம் புடிச்சு உள்ள போடு. இன்னைக்கு வரைக்கும் பல்வேறு அரசியல் செயல்பாட்டாளர்கள், ஆய்வாளர்கள், தொழிற்சங்கவாதிகள், இப்படி பல பேரு ஜெயில இருக்கிறாங்க. ஏதோ பேரை சொல்லி உள்ள புடிச்சு போடுறான். நகரத்து நக்சலைட்டுகள் ஒரு புது பேர் வைக்கிறான். அரசை எதிர்ப்பவர்களை ஒடுக்குவதற்காக கொண்டு வந்த சிறப்பு சட்டங்களை இந்த பொது சட்டத்தோட சேர்த்துட்டான். கடந்த ஒரு வாரமாக நாடாளுமன்றத்தில் நடக்கின்ற விஷயங்களை நாம் பார்க்கிறோம். எதிர்கட்சி எம்பிங்களை சஸ்பெண்ட் பண்ணி வெளியே அனுப்பிட்டு நாடாளுமன்றத்தை நடத்துறான். அமித்ஷா சொல்றாரு, நாங்க வந்து இங்க இருக்கிற கிரிமினல் சட்டம், இந்திய தண்டனை சட்டம், இந்திய சாட்சிய சட்டம், இந்த சட்டங்கள் எல்லாம் ஆங்கிலேயர்கள் உருவாக்கியது, அதை நாங்கள் இந்தியத்துவப்படுத்துகிறோம். ஆங்கிலேயர்கள் இந்த சட்டத்தை கொண்டு வரும் பொழுது எல்லாரையும் குற்றவாளிகளாக பார்த்தார்கள், அது சரியானது அல்ல, அதனால் நாங்கள் அதை மாற்றி அமைத்து நீதி வழங்குவதற்காக இந்த புதிய சட்டங்களை கொண்டு வந்திருக்கிறோம் என்று அமித்ஷா நாடாளுமன்றத்தில் முழங்குகிறார். அந்த மூன்று சட்டங்களின் அடிப்படைகளை நாம் பார்த்தோமானால் அது காலனியத்தை மறுப்பதாக இல்லை, புதிய காலனியத்தை வரவேற்பதாக இருக்கிறது. உண்மையில் பழைய சட்டங்களின் பெயர்கள் மாற்றப்பட்டிருக்கிறது. ஆங்கிலத்தில் இருந்த சட்டம் இப்பொழுது அந்த சட்டங்களுக்கு இந்தியிலே பெயர் வைத்திருக்கிறார்கள். பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய சுரக்ஷா நியாய சன்ஹிதா, பாரதிய சாட்சிய சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேரை அவன் பாடு ஏதோ ஒண்ணு வச்சுட்டான். இந்த வக்கீலுங்கெல்லாம் என்ன பாடுபட போறாங்களோ தெரியல நம்மளுக்கு. இது ஒரு பக்கம். ஆனா அதுக்குள்ள இருக்கிற சரக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எண்பத்தி மூணு சதவீதம் ஏற்கனவே சொன்னா பாருங்க, ஆங்கிலேயர்கள் உருவாக்கிய சட்டம், சட்டத்தை நீக்கிவிட்டு இந்திய சட்டமாக மாற்றுகிறேன்னு சொல்லிட்டு ஏற்கனவே உள்ள சட்டத்தில் ஒரு வார்த்தை விடாம எண்பத்தி மூணு சதவீத அந்த வரையறைகள் இந்த புதிய சட்டத்தில் இடம்பெற்றிருக்கிறது. சட்டத்தின் நம்பர் மாறுகிறது, எழுத்து மாறல. அது மட்டும் இல்லாம மீதி பதிமூணு சதவீதம் என்னடான்னு கேட்டா புதிய காலனிய வகைப்பட்ட இன்றைய தாக்குதலுக்கு தேவைப்பட்டதாக கொண்டு வரப்பட்ட தடா சட்டம், கொடா சட்டம், யூஏபிஏ என்று சொல்கின்ற ஊப்பா சட்டம், இந்த சட்டங்களில் உள்ள சரத்துகளை எல்லாம் சேர்த்து இரண்டாயிரத்தி ஒன்னு செப்டம்பரிலே அமெரிக்காவில் நடந்த அந்த இரட்டை கோபுர தகர்வுக்கு பின்னாடி அமெரிக்கா வந்து உலகம் முழுக்க வந்து பயங்கரவாதத்தை எதிர்ப்போம் என்ற பேர்ல சில வரையறைகளை கொடுக்கிறான். அதை ஏற்றுக்கொண்டுதான் ஊப்பா சட்டத்தை மாற்றி அமைக்கிறாங்க இந்தியாவில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல ஊப்பா சட்டம் இயற்றப்பட்டிருந்தாலும் கூட அமெரிக்கா கொடுத்த வரையறைகளுக்கு உட்பட்டுதான் அந்த சட்டம் திருத்தப்பட்டது. அதன் அடிப்படையில ஜாமீன் கிடையாது, யாரெல்லாம் அரசை எதிர்த்து போராடுகிறார்களோ அவர்களெல்லாம் புடிச்சு உள்ள போடு. இன்னைக்கு வரைக்கும் பல்வேறு அரசியல் செயல்பாட்டாளர்கள், ஆய்வாளர்கள், தொழிற்சங்கவாதிகள் இப்படி பல பேரு ஜெயில இருக்கிறாங்க. ஏதோ பேரை சொல்லி உள்ள புடிச்சு போடுறான். நகரத்து நக்சலைட்டுகள் ஒரு புது பேர் வைக்கிறான். அரசை எதிர்ப்பவர்களை ஒடுக்குவதற்காக கொண்டு வந்த சிறப்பு சட்டங்களை இந்த பொது சட்டத்தோட சேர்த்துட்டான். இதுதாங்க பிரிட்டிஷ் ஆட்சி என்ன கொண்டு வந்ததோ அந்த சட்டத்தோடு இன்று அமெரிக்க காலனியாக மாறிவிட்ட இந்தியாவும் அந்த அமெரிக்காவின் சட்டத்தையும் சேர்த்துதான் இந்த புதிய அமித்ஷா சொல்றாரு இந்துத்துவ இந்திய சட்டமாக்கி இருக்குன்னு சொல்லிட்டு அதுல எல்லா சட்டத்தையும் கொண்டாந்து நுழைச்சிருக்காரு. இன்னொன்னு என்ன சொல்றாரு, நூத்தி இருபத்தி நாலு ஏ அப்படின்றது அதாவது ஆட்சிக்கு எதிராக சதி திட்டம் தீட்டுற அதற்கு எதிரான ஒரு சட்டம். அந்த ஆங்கிலேயர்கள் வந்து எல்லாரும் சதிகாரர்களா பார்த்தாங்க, அதனால வந்து அந்த சட்டம் கொண்டு வந்தான். அந்த சட்டத்தை வந்து நாங்க நீக்கிட்டோம். நூத்தி இருபத்தி நாலு ஏவை சுத்தமா எடுத்துவிட்டாங்க. நாங்க நாங்க ஜனங்களை அப்படியெல்லாம் பார்க்கலங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் நூத்தி ஐம்பதாவது சட்டப்பிரிவாக அதே சரத்து இன்னும் கேட்டா ஏற்கனவே நூத்தி இருபத்தி நாலு ஏல வந்து குறைந்தபட்ச தண்டனை என்பது மூன்று ஆண்டுகளாக இருந்தது, இப்போது ஐந்து ஆண்டுகளாக உயர்த்தப்பட்டிருக்கிறது. இதுதான் மோடி ஆட்சி மக்களுக்கு வழங்குகின்ற நீதி. ஏன் இதெல்லாம் கொண்டு வரான்? மக்கள் இனி எந்த வகை விஷயத்துக்கும் ரோடுக்கு வரக்கூடாது, போராடக்கூடாது. போராடுறவன் எவனா இருந்தாலும் உள்ள புடிச்சு போட்டுருவேன் நானு, உனக்கு ஜாமீன் கிடையாது. இப்ப கூட நம்ம ஸ்டாலின் அரசாங்கம் கூட என்ன பண்ணுச்சு, பரந்தூர்ல அந்த விமான நிலையத்துக்கு எதிராக மக்கள் போராட்டம் நடத்தினாங்க. அந்த விவசாயிகளுக்கு மேல வந்து குண்டாஸ் ஆக்ட் போட்டார். இவர் சமூக நீதி பேசுறாரு. இது ஒரு பக்கம் இருக்குது. இப்படி ஆட்சியாளர்கள் மக்களின் போராட்டங்களை ஒடுக்குவதற்காக இந்த ஆட்சியை எதிர்த்து யார் போராடுகிறார்களோ அந்த எல்லோரையும் ஒடுக்கி சிறைப்படுத்துவதற்காக, அவர்கள் மீது திணிப்பதற்காகத்தான் இந்த புதிய சட்ட வகைகளை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். இதுதான் பாசிசம்னு நம்ம சொல்றோம். ஜனநாயகம் சொல்றான், பேச்சுரிமைன்றான், எல்லா சரத்தும் வச்சிருக்கிறான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல. ஆனா நூத்தி ஐம்பதாவது சட்டப்பிரிவுல எல்லாரும் புடிச்சு உள்ள போட்டுருவான், கேள்வி கேட்க முடியாது. நீ தான் குற்றவாளியா இல்லையான்னு. அதுக்கு முன்னாடி சட்டம் என்னன்னா, குற்றவாளின்னு உன்னை புடிச்சு உள்ள போட்டாலும் யாரு உள்ள புடிச்சு போட்டாலும் அவன் தான் நிரூபிக்கணும், இவரு இந்த குற்றத்தை செய்தார் அப்படின்னு போலீஸ் தான் நிரூபிக்கணும். ஆனால் நூத்தி ஐம்பதாவது சட்டப்பிரிவானது அப்படி இல்லைங்க, நம்மளே நம்ம நிரூபிச்சுக்கணும். நான் செய்யலங்க, இவர் புடிச்சு உள்ள போட்டுருவாரு, ஆனா நாம நிரூபிக்கணுமா, நான் இல்ல அது, நான் செய்யல அது, எப்படிங்க முடியாது? இதுதான் பாசிச சட்டம். ஒட்டுமொத்தமாக மக்களை ஒடுக்குவதற்காக கொண்டு வரப்பட்டுள்ள மோடி ஆட்சி கொண்டு வந்துள்ள சட்டம்.